Hi everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to triple one tarot in Tamil. Weekly love messages பார்க்கலாம், ஓகேவா? ரெண்டாம் தேதியிலிருந்து பிப்ரவரி டூ டு நைன் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். What about your relationship அப்படின்னு. So small announcement, daily reading வந்து அது டெய்லி ரீடிங் போக சில இன்ட்ரெஸ்டான டாபிக்ஸ் எல்லாமே மெம்பர்ஷிப் ஓகே ஆறவங்களுக்கு வியூ ஆகும். So fifty nine rupees only. அது மட்டும் நீங்கள் செலுத்தி சேனலை ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேவா? மெம்பர் ஆகிக்கலாம். ஸோ that நீங்கள் மெம்பர் அதில் ஸ்பெஷல் ரீடிங்ஸ் வந்து உங்களுக்கு வரும். ஓகே, ஃப்யூச்சரில் வந்து நம்ம அதில் நிறையா லைவ் பண்ணலாம். ஓகே, ஸோ அந்த மாதிரி பிளான் எல்லாம் இருக்குது. அதனால் சேனல் மெம்பர்ஷிப் எடுத்துக்கோங்க. Okay, thank you for your support. Already member ஆனவங்களுக்கு ரொம்ப நன்றி. Now let's see weekly love message. What about the messages for my viewers, for my collective? Please spirit about their love relationship. Let's see. So Knight of Cups எடுத்தோன்னே நமக்கு கிடைக்குது. ஸோ இந்த வீக்கில் வந்துட்டு உங்கள் பர்சன் உங்களுக்கு லவ் ஆஃபர் பண்ண சான்ஸ் இருக்குது. This may be your person or this may be new person. இதுவரையும் எக்ஸ்பிரஸ் பண்ணாதவங்க கூட இருக்க வாய்ப்பு இருக்கு. Okay, so you will receive an offer அப்படின்றத பார்க்க முடியுது. So now let's see what else. Emperor. So உங்கள் பர்சன் வந்து உங்களுக்கு ஒரு இந்த ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாக வந்து I think already ஒரு பர்சன் ஸ்டபனாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அவங்க சொல்கிறது தான் சரி அப்படின்ட்டு அவங்க பிடிவாதமாக இருக்கலாம். சில பேருக்கு வேற ஒரு பர்சன் வந்து லவ் ஆஃபர் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. And I think another option என்னன்னு பார்த்தா ஸ்டெபிலிட்டி வந்து ஆஃபர் பண்ணலாம் உங்கள் பர்சன். ஓகே, வா ஜஸ்டிஸ் வந்துட்டு போகிறாங்க. ஸோ ஆஃபர் பண்ணலாமா வேணாமா அப்படின்ற ஒரு பிளானிங்கில் இருக்காங்க அவங்க person. Two of swords, ten of swords. Yes, பிளானிங்கில் இருக்காங்கன்னு சொல்லும்போது டூ ஆஃப் ஸ்வாட்ஸ் வருது. ஸோ என்ன பிளான் பண்ணுறது, எப்படி என்ன பாதை சூஸ் பண்ணுறது அப்படின்ற ஒரு புரியாத ஒரு நிலை வந்து தெரியுது. ஓகே, So ten of swords ரொம்ப எப்படின்னா ரொம்ப உங்களுக்கு பெயின் இருக்குன்னு சொல்லலாம். இந்த ரிலேஷன்ஷிப் ஒரு எண்ட் ஆனதுலையோ இல்லை ஒரு பிரேக்கப் ஆனதுலையோ வந்து அவங்களுக்கு அதிகமாக பெயின் இருக்கு அப்படின்றது தெரியுது. Right, what is this? Nine of Cups. Please. ரொம்ப யோசனையாக தான் இருக்காங்க லவ் ஆஃபர் பண்ணுறதா என்ன, ஏன்னா அவங்களால லோன்லியாக ஃபீல் பண்ணுறாங்கன்னு சொல்லலாம். ஸோ லவ் ஆஃபர் பண்ணவும் வழி இல்லாத மாதிரி இருக்கு. பட் பண்ணாமல் இருக்கவும் முடியல, விலகவும் முடி விலகி போகவும் முடியல, இதை நோக்கி வரவும் முடியல. Because அவங்க ரொம்ப ஸ்டபனாக தான் இருக்காங்க அப்படின்றத பார்க்க முடியுது. ஓகே, எமோஷ்னலி டிட்டாச்டாக காட்டிட்டு இருக்காங்க. சில பேருக்கு ஆப்ஷன்ஸ் இருக்கலாம். சில பேர் ஆல்ரெடி நீங்கள் மேரீடாக இருக்க வாய்ப்பு இருக்கு. அண்ட் கமிட்மெண்ட் ரிலேட்டடாக உங்களுக்கு முடிவு எடுக்கிறதுல ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு பார்க்க முடியுது. ஸோ அது வந்து அவங்களால முடிவு எடுக்க முடியல அப்படின்னு தான் சொல்லணும். ஈகோ இஷ்யூ, அவங்க பாதிக்கப்பட்டதாக ஃபீல் பண்ணுறாங்க. ஓகே, உங்களை தான் ப்ளேம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது தெரியுது. ஸோ ஒரு ஈகோ இஷ்யூ வந்து தெரியுது. ஓகே, ம் சில பேர் நீங்கள் ஈகோ இஷ்யூ காட்டி ஈகோ காட்டிட்டு இருக்கலாம். சில பேருக்கு அவங்க வந்து ஈகோ காட்டிட்டு இருக்கலாம். ஓகே, பட் அந்த பர்சன் வந்து ப்ளேம் பண்ணுறாங்கன்றது நல்லா தெரியுது. எல்லா பெயினுக்கும் நீ தான் காரணம் அப்படின்னு அவங்கள ப்ளேம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து பாருங்க, இந்த கமிட்மெண்ட் ரிலேட்டடாக ஆஃபர் பண்ணணும், கமிட்மெண்ட்டும் வேணும், ப்ளேம் பண்ணுறது, ஸோ மிக்சட் ஃபீலிங்காக இருக்கு. ஓகே, ஸோ இப்போ நான் என்ன போடலாம் யோசிக்கிறேன் அப்படின்னா, கேட்கலாம் யோசிக்கிறேன்னா யூனிவர்ஸ்ட்டை அவங்க உங்ககிட்ட வெளிப்படுத்தின ஃபீலிங்ஸ் என்ன, வெளிப்படுத்திட்டு இருக்கிற ஃபீலிங்ஸ் என்ன அப்படின்னு ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். அதுக்கப்புறம் அவங்க மனசுல இருக்கிற உண்மையான ஃபீலிங்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஓகே, ஸோ அவங்க உங்கள்கிட்ட வெளிப்படுத்திட்டு இருக்கிற ஃபீலிங்ஸ் என்ன ஓகே, ஸோ இந்த கம்மிங் வீக்கில் அவங்க மனசில் இருக்கிற உண்மையான ஃபீலிங்ஸ் என்ன, அவங்க வெளிப்படுத்தக்கூடிய ஃபீலிங்ஸ் என்ன அப்படின்னு பார்ப்போம். So let's see what they are showing to my collective. Please spirit, what they are showing to my collective. World. So அவங்க வந்து இந்த ரிலேஷன்ஷிப் முடிஞ்சிருச்சு எண்ட் அப்படின்ற மாதிரி காட்டுறாங்க. அவங்களுக்கு விருப்பமான விஷயத்தை நோக்கி அவங்க வந்து ஒரு நியூ பிகினிங் போயிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து உங்கள்கிட்ட காட்டிட்டு இருக்கலாம். அண்ட் இந்த ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாக எந்த ஒரு ஆக்ஷனும் அவங்க எடுக்க விரும்பல. Because நான் நிறைய ஏமாற்றப்பட்டேன், நிறைய நான் வூண்டிங் ஆயிட்டேன், ரொம்ப கஷ்டப்பட்டேன், இதில் நான் இதில் எந்த ஸ்டெப்பும் எடுக்கிறதுக்கு என்னால் முடியாது அப்படின்னு இப்போதைக்கு நான் அமைதியாக இருக்கிறேன் அப்படின்னு காட்டிக்கிறாங்க. உங்கள் மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு கொஞ்சம் கொஞ்சம் காட்டிக்கலாம், அன்பு இருக்கிறதா காட்டிக்கிறாங்க, சொல்லிக்கிறாங்க, காட்டிக்கிறாங்க. ஓகே, அண்ட் நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு நீங்கள் அவங்க அவங்க வந்து உங்கள் மேலே ஒரு அன்பு வச்சுருக்காங்க, கேர் பண்ணுறாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிற மாதிரி அவங்க வந்து காட்டிக்கிறாங்க. But what about their inner feelings, உண்மையான ஃபீலிங்ஸ் என்ன அப்படின்னு பார்ப்போம். Please spirit, what about their true feelings for my collective? Please spirit, their true feelings for my collective. True feelings in my, ரொம்ப வந்து ஃபீலிங்ஸை மறைக்கிறாங்க. ஓகேவா? ஸோ ஏஸ் ஆஃப் கப்ஸ் இருக்கு. இது வந்து ரீயூனியன் வேணும் அப்படின்றது அவங்க மனசுல இருக்கு. அந்த ஒரு லவ் இருக்குது, ஓவர் இமோஷன்ஸ் அது இருக்குது. ஓகே, அப்படியே their true feelings அப்படின்னு பார்த்தோம்னா what else? New beginning வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நியூ பிகினிங் வேணும்னு நினைக்கிறாங்க. ஃபுல். ஸோ என்னதான் பிரச்சனையாக இருந்தாலும் யூனிவர்ஸை நம்பி ஒரு ரிஸ்க் எடுக்கலாம் அப்படின்னு உள்ளுக்குள்ள ஓடுது. அண்ட் எயிட் ஆஃப் பென்டகிள்ஸ் அது ரிலேட்டடாக மேபி அவங்க சில எஃபர்ட் உங்களுக்கு தெரியாமல் போடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அண்ட் என்னைக்கோ வெளியில் வந்து அவங்க உங்கள் மேலே இன்ட்ரெஸ்டே இல்லை, நான் ஸ்டெப்பே எடுக்க மாட்டேன் அப்படின்னு காட்டினாலும் கம்யூனிகேஷன் வந்து எதிர்பார்க்கலாம், இல்லை கம்யூனிகேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கலாம். ஓகே, நினைக்கிறாங்கன்னு சொல்லலாம், மனசுக்குள்ள இருக்கு உங்களுக்கு. But page of wands, விளையாட்டுத்தனமாக தான் இருக்காங்க அப்படின்னு தெரியுது. Ace of Swords, Hierophant. So கண்டிப்பாக Ace of Cups, Ace of Swords. So லாஜிக்காகவும் வந்து யோசிக்கிறாங்க மேரேஜ் பற்றி. ஸோ ஒரு கமிட்மெண்ட் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகே, ஜஸ்டிஸ் வந்துட்டே தான் இருக்கு, வருது போகுது. ஸோ அவங்க வந்து உண்மையை வந்து சம்டைம்ஸ் புரிஞ்சுக்கிறாங்க, சம்டைம்ஸ் வந்து புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஏன்னா ஜஸ்டிஸ் கார்டு வருது, திருப்பி உள்ளே போயிடுது, வருது உள்ளே போயிடுது. அண்ட் சேலஞ்சபிளாகவும் நினைக்கிறாங்க. இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து நிறைய எஃபோர்ட் போடணும், இது ரொம்ப வந்துட்டு ஒரு சேலஞ்சபிளான விஷயம் அப்படின்ட்டு பிளாக்கடாக இருக்காங்கன்னு சொல்லலாம். ஓகே, இப்போதைக்கு வந்துட்டு இந்த மேரேஜ் ரிலேட்டடாக வந்து பிளாக்கடாக தான் ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு மாற்றம் வந்து ஏற்படணும்னு எதிர்பார்க்குறாங்க. Okay, again justice, Queen of Wands, Six of கப்ஸ்லாம் இருக்கு. ம் ஸ்டெப் எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஓகே, ஆனால் இப்போதைக்கு வந்து எதுவும் செய்ய முடியாதுன்னு அமைதியாக இருக்கிறாங்க. ஸ்டெப் எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அண்ட் இந்த சுச்சுவேஷனில் ஒரு மாற்றம் வரணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க ஸ்டெப் எடுத்து வந்தாலுமே என்ன நினைக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னா, இப்போதைக்கு வேணா நம்ம கொஞ்சம் ஸ்டெப் எடுப்போம், கொஞ்சம் ஃப்ரீயாக வந்துட்டு மூவ் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு தாட்டு. ஆனால் மேரேஜ் ரிலேட்டடாக வந்துட்டு அதை அப்போஸ் பண்ணுற ஒரு மைண்ட் செட் தான் இருக்கு. ஸோ இப்போதைக்கு சமோட் அன்பிளாக் பண்ணலாமான்னு கூட யோசிச்சுட்டு இருக்கலாம். ஓகே, பிளாக்டாக இருக்காங்க அப்படின்னா அன்பிளாக் பண்ணுறதை பற்றி யோசிக்க வாய்ப்பு இருக்கு இந்த வீக்கில், கம்மிங் வீக்கில். ஓகே, ஸோ ஒரு ரீயூனியன், சிக்ஸ் ஆஃப் கப்ஸ் இருக்கு. தேர்ட் பார்ட்டிஸ் இருக்க இருக்கலாம். அண்ட் தேர்ட் பார்ட்டிஸ் ரிலேட்டடாக சில உண்மைகளை வந்துட்டு அவங்க புரிஞ்சுப்பாங்க அப்படின்றது தெரிய வருது.
But இந்த ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாக சுச்சுவேஷனை பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகே, பட் அது ரொம்ப கஷ்டமாக ஃபீல் பண்ணுறாங்க அவங்க. அதை இதை இந்த ரிலேஷன்ஷிப்பை பேலன்ஸ்டாக எடுத்துகிட்டு போகிறது ஒரு பேர்டனாக வந்துட்டு அவங்களுக்கு ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். So mixed feeling. Okay, new beginning வேணும், கமிட்மெண்ட் வேணும், கம்யூனிகேட் பண்ணணும், இதெல்லாம் மனசுக்குள்ளே இருக்குது. பட் வெளியில் அவங்கள்ட்ட என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, எல்லாரும் சேர்ந்து என்னை ஏமாற்றிட்டீங்க, என்னோட கம்ஃபர்ட் ஜோனை விட்டு நான் வெளியே வர மாட்டேன், இது வந்து முடிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி வெளியில் வந்து காட்டிக்கிறாங்க. ஓகே, I think எப்படி ரெசனேட் ஆகுதுன்னு எனக்கு கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. Thank you for வாட்சிங். I will meet in my next video. Take care. Bye.